கன்னிராசிக்காரங்க எப்போவுமே வந்து பொதுவாக வந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயம்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா ஒரே பிடியாக பிடிச்சிருப்பீங்க, விடவே மாட்டேன்னு. ஆனால் நஷ்டம் வந்தாலும் பரவாயில்லைன்ட்டு. இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இருக்க வேலையை விட்டு வேறு வேலைக்கு கண்டிப்பாக மேக்ஸிமம் மாறுவீங்க. அதுவும் முக்கியமாக வந்து பிப்ரவரி மார்ச்சில் மாற, அடுத்த ஜூனில் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் ஒரு சுபகாரியங்கள் நடக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகிறதுக்கான வாய்ப்பு. வாகன யோகம் உண்டு. பழைய வாகனங்களை விட்டு புது வாகனம் வாங்குவது, டூ வீலர்லேருந்து ஃபோர் வீலருக்கு மாறுறது, அந்த மாதிரி. பஸ்ஸில் பயணம் பண்ணக்கூடியவங்க பஸ்ஸு நின்ன உடனே ஏறுங்க, நின்ன உடனே இறங்குங்க. அவசரப்பட்டு இறங்கி ட்ரெயின்லேயும் அப்படி தான், டூ வீலர்லேயும் அப்படி தான், உங்கள் கார்லேயும் சரி, டோரை மூடுறதுக்கு முன்னாடி உங்கள் டிரைவர் காரை எடுத்துடலாம். அதனால் கொஞ்சம் அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கவனமாக இருங்க. தேவையில்லாமல் ஒரு சிலருக்கு ராங் ட்ரீட்மெண்ட்டால் வேறு ஏதாவது சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக அந்த குழந்தை பாக்கியமாக போராடி கொண்டிருந்த பெண்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு குழந்தை வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம் இருக்கும். அட்லீஸ்ட் பக்கத்து இந்த வீட்டிலேருந்து அடுத்த தெருவுக்காக மாறி குடியிருக்க தொடங்குவதில் சிலர் வந்து சொந்த வீட்டை விட்டு விட்டு வாடகை வீட்டுக்கு போவாங்க. சிலர் வந்து வாடகை வீட்டில் இருந்தவங்க திரும்ப சொந்த வீட்டுக்கே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பூர்வீகத்தில் போய் செட்டில் ஆகிறவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க. உறவினர் வகையில் ஏற்பட்ட பகை மறைஞ்சு பத்து பஞ்சு வருஷமாக தொடர்பு இல்லாமல் இருந்தவங்களோட தொடர்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களை பொறுத்தவரை வந்து கையெழுத்து போடும்போது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனம் கவனமாக இருக்கிறது நல்லது. சில நேரத்தில் நீங்கள் இந்த டாக்குமெண்டேஷன் பண்ணும்போது கூட யாருக்காவது அக்ரிமெண்ட்ல எல்லாம் கையெழுத்து போட்டிங்கன்னா கொஞ்சம் கவனமாக இது செய்ய சரியாக வருமான்ட்டு பார்த்து போடுங்க. அடுத்தது வந்து இப்போ நீங்கள் ஒரு இடத்த விற்கிறீங்கன்னா அட்வான்ஸ் வாங்கினா குறைஞ்சது தேர்ட்டி பர்சன்ட் கம்மி வாங்காதீங்க. ஏன்னா ஒரு அட்வான்ஸை போட்டு இழுத்துக்கிட்டே இருப்பாங்க, உங்கள் வேலை முடியாது. அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வீடு வாடகைக்கு விட்டிங்கன்னா யார் வாடகைக்கு வர்றா, அவங்க என்னங்கிறது நதி மூலம் ரிஷி மூலம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு வாடகை கொடுங்க. இல்லைன்னா அவங்களால சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாரை நீங்கள் வந்து பிரச்சனையே இல்லாத ஆள்னு நினச்சிங்களோ அவங்க தான் நிறைய பிரச்சனை பண்ணுவாங்க. இவர் பிரச்சனையான ஆளுன்னு நினைக்கிறது வந்து பிரச்சனையே இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி இருக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு ஆண்களால் பெண்களுக்கும், பெண்களால் ஆண்களுக்கும் சில சிக்கல்கள் உண்டு. தேவையில்லாமல் வார்த்தைகளை விடாதீங்க. எந்த இடத்துலையும் கவனமாக இருங்க. அசால்ட்டாக எந்த விஷயத்தையும் செஞ்சு வீண் பழியை அள்ளி செல்லாதீர்கள். அதில் கரெக்டாக இருங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் வழிபடக்கூடியதும் பெருமாளுடைய வழிபாடு சால சிறந்ததாக இருக்கும். அதே மாதிரி வராகி அம்மன், கருமாரி அம்மன், முத்துமாரி அம்மன், நாகாத்தம்மன், பாளையத்தம்மன், பெரியபாளையத்தம்மன், இந்த மாதிரி வழிபாடுகள்லாம் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும்.